அன்பர்களே, இன்றும் நாம் பார்க்க இருப்பது ஆதிமோகினி வசிய மந்திரம். இந்த ஆதிமோகினி யார் அப்படின்னு பார்த்தா, இது வந்து விஷ்ணு அவதாரத்தில் வர்ற மோகினி அவதாரம் எடுத்தார் விஷ்ணு. அவர் மூலியமாக வரப்பட்டது இந்த மோகினி வசிய மந்திரம். இது வந்து நான் கேரளாவில் ஒரு பணிக்கர்கிட்ட வாங்கினேன். அந்த இதை வந்து ஒரு 2 வருஷம் நான் சித்தி பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப பொருளாதாரம் முன்னேற்றம், பண வசதி எல்லாத்துலேயுமே நல்லா இருந்துச்சு. இதை வந்து ஒரு 50-60 பேர்த்துக்கு இது கொடுத்துருக்கேன். அவங்களுக்கும் நல்லா ஒரு இதாக இருந்திருக்கு. ஏன் இந்த ரொம்ப பேருக்கு வந்து இந்த மோகினி மந்திரம், எந்த மோகினி மந்திரமும் சித்தியாக மாட்டேங்குது அப்படின்னா, அதில் வந்து பல வேரியான்ட்டே சொல்லியிருக்காங்க. மோகினி மந்திரம் சொன்னேன், எனக்கு ஒன்றும் சரியாக வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, அதில் ஒரு சின்ன ஒரு திருத்தமாக நம்ம செஞ்சுக்கிறது, ஒரு அரிசி மாவுல வந்து ஒரு 2 வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம் இல்லை பூவம்பழம்னு சொல்லுவாங்க, இதில் ஏதோ 2 வாழைப்பழத்தை வாங்கி அதையும் அந்த அரிசி மாவையும் பிணைஞ்சி அதில் வந்து ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். பெண் பாவை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு இந்த நான் கொடுத்துருக்க இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லும்போது முழுவதும் வெற்றியாகும். நம்மளோட ஒரு 12னா 13 நாளில் கூடயே ஒரு உருவம் இருக்கிற மாதிரியே தெரியும். எந்த இடத்துக்கு போனாலும் இருக்கும். இதை வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, அதை வந்து உணரத்தே முடியும். அந்த அளவுக்கு இது காட்சியாகவும் இருக்காது, நேரையும் வராது. ஆனால் வந்து நம்ம பார்க்கலாம், உணரலாம். இந்த மந்திரம் வந்து ஹரி ஓம் கன்னிவா நமச்சிவ மதக்கன்னி மன்மதக்கன்னி மாதே கன்னி மகா மோகினி சிவசுதனை உருக்கும் கன்னி ஐயும் கிளியும் பட்டு படுபடு சிஞ்சனப்பச்சி நவி நாராயணி படுபடு சுவாகா. இதில் வந்து கன்னி அப்படின்னு ஒரு மதக்கன்னி அப்படின்ற அதுக்கடுத்து கன்னி மட்டும் போட்டிருக்கேன். அதில் வந்து மன்மத கன்னி அப்படின்னு சொல்லணும். அது வந்து இந்த மந்திரத்தை வந்து தீட்சையாக கொடுக்கும்போது யாருமே வந்து ஒரு எழுத்தை விட்டுட்டு தான் கொடுப்பாங்க.
அது மாதிரி இந்த இதில் வந்து அந்த மன்மத அப்படின்றத மட்டும் நம்ம கொடுக்கல. அப்படி கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா அது பலிக்காது. அதனால் இந்த மன்மத அப்படின்றத நீங்கள் சேர்த்துக்கிறங்க. சேர்த்து இந்த மந்திரத்தை வந்து எப்பவும் போல் சூடம், பத்தி, சாம்பிராணி, அவல் பொரி, கடலை, தேன், பால் இதுகளெல்லாம் வச்சு நீங்கள் கும்பிடும்போது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். எல்லா வகையிலையும் வந்து ஸ்திரீ வசியம், பண வசியம், தன வசியம், இப்படி வசியம் பூரா நம்ம கைக்கு சிக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை முதல்ல நான் வாங்கும்போது இந்த இதெல்லாம் ஒரு மந்திரமா அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டேன். இது என்னடா மந்திரம் அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்து அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது அளவுக்கு அதிகமான ஒரு சக்தி கிடைச்சிச்சு, பண வசதி கிடைச்சிச்சு. அதனால் நீங்களும் இதை முறையாக வந்து செய்யுங்க. நல்ல வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த ஆதிமோகினி வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லணும். ஆண்கள் பெண்கள் அனைவரும் உபயோகம் பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து இதுக்கு பூஜை பொருள் அப்படின்னு சூடம்பத்தி, சாம்பிராணி, தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, ரோஜா தரு, சந்தனம், ஜவ்வாது, தேன், பால் இப்படி போட்டிருக்கேன். அதையும் பார்த்துக்கிறேங்க. அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமான ஒரு பெண் மோகத்தை உண்டு ஒன்றா இந்த மோகினி அவ்வளோ அருமையான ஒரு இது. அதே மாதிரி வந்து என்கிட்ட ஒரு கமெண்டில் ஒருத்தர் கேட்டிருந்தார். அவர் வந்து சாமி கூப்பிட்டோன்னா வரணும், அருள் வரணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருந்தார். அது வந்து சாமி வர்றதுக்கு ஒரு மந்திரம் வந்து கடைசியாக கொடுத்துருக்கேன். சாமி வர்றது நிற்க அப்படின்னு அதுக்கு ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். அதை அவர் முறையாக செய்யும்போது அதை சாமி வர்றது நின்றும். அவரும் இந்த இதை பார்த்து இந்த இதில் பயன்படுத்த வேண்டுகிறேன். ஐயும் கிளியும் சவ்வும் ஒவ்வும் உச்சாடு உச்சாடு அப்படின்னா சாமி வரும். ஐயும் கிளியும் அவ்வும் ஒவ்வும் தம்பைய தம்பைய அப்படின்னா சாமி வர்றது நிற்கும். இதுதான் அந்த மந்திரம். அதே நேரத்தில் வந்து கற்றாழை வேரை வந்து வாய்க்கில் வச்சுக்கிட்டு இந்த அதாவது வாய்க்கில் வச்சுக்கிட்டு சொன்னாத்தான் இந்த மந்திரம் பலிக்கும். ரொம்ப நன்றி.